Hello friends, இப்போ நம்ம பார்க்க போகிறது குரு பெயர்ச்சி பலன்கள் ரிஷப ராசிக்கு. ஸோ ரிஷப ராசியில் ஜென்மகுரு. ஸோ ஜென்மகுரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கெட்டது பண்ணுவாரா பார்த்தீங்கன்னா இல்லை, எண்பது பர்சன்டேஜ் நல்லது பண்ணுவார். ஸோ எப்படிலாம் பண்ணுறாரு நல்லது பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, குரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ஸோ ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றாந்தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பதினொன்று ஐம்பத்தொம்போதுக்கு பயிற்சி ஆகிறாரு. ஸோ அந்த பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ரிஷபம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட வீடு. அப்போது சுக்கிரனும் தனக்காரகன், குருவும் தனக்காரகன். குரு தான் வந்து ஒன்பது கிரகத்தில் முதன்மை சுபகிரகம். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ம குருவாக வரும்போது கொஞ்சம் பிரச்சனைகளை, உடல்நல பிரச்சனைகளை கொடுப்பாரு. அதை வந்து அடுத்த ஸ்லைடில் பார்க்கலாம். இப்போ என்ன நல்லதெல்லாம் பண்ணுறாரு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அஞ்சாம் பார்வையாக உங்களுடைய ராசிலேருந்து ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கறதால உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத ரொம்ப நாளாக கஷ்டப்படும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ நீங்கள் ஐவிஎஃப் இந்த மாதிரி டெஸ்ட் டியூப் பேபிக்கெலாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா மே ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் போய் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் மே ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் ரிஷபராசிக்காரங்க நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைகளோட படிப்பு ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ அவங்க குழந்தைகளோட படிப்பு அடுத்த இப்போ நடக்கிற இந்த குரு பயிற்சியில் ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்து ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. ஏழாம் பார்வையாக வந்து ஏழாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுடைய ராசியிலேருந்து ஏழாம் இடத்தை பார்க்கும்போது அவர் வந்து திருமண தடைகள், இவ்வளோ நாள் நிறைய பேருக்கு திருமணம் நடக்காமல் தடையாயிட்டே இருந்து தடங்கள் நிறைய வந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து திருமணம் நடக்கும். ஸோ அது முதல் திருமணம், ரெண்டாம் திருமணம் எது இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தடையாக இருந்ததெல்லாம் தடைகள்லாம் நீங்கி, ஏன்னா பார்வைக்கு தான் பலன் பலன் ஜாஸ்தி. ஸோ அவர் இருக்கிற இடத்த விட பார்வையில் தான் வந்து ரொம்ப அருமையான பலன் கொடுப்பார். ஸோ அதனால் அந்த மாதிரி பார்க்கும்போது திருமண தடைகள்லாம் நீங்கி உங்களுக்கு ரொம்ப அருமையான ஒரு திருமணம் நடந்து நடக்கும். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமணத்தை பற்றி நீங்கள் வந்து வரன் தேடுறீங்கன்னா மே ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் தேட ஆரம்பிங்க, உங்களுக்கு அருமையான வாழ்க்கை துணை அமையும். அடுத்து தொழிலில் பார்ட்னர்ஷிப் ரொம்ப அருமையாக இருக்கும். பார்ட்னர்னால உங்களுக்கு தொழில் வளர்ச்சி அடையும், தொழிலில் உங்களுக்கு வாடிக்கையாளர் எண்ணிக்கை வந்து கூடும். ஸோ அதனால் வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு தன லாபம் கிடைக்கும். ஏழாம் பாவத்தை வந்து குரு பார்வையினால், ஏழாம் பார்வையினால் உங்களுக்கு அபரிவிதமான ரொம்ப அருமையான ஒரு நல்ல பலன்கள். இது வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான பலனாக வந்து அமையும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது இவர் வந்து சொத்து தகராறு ரொம்ப நாளாக போயிட்டு இருந்த சொத்து தகராறுல ஒரு தீர்வுக்கு வரும். பூர்வீக சொத்துல உங்களுக்கு ஏதாவது பங்கு வராமல் ரொம்ப நாளாக இழுத்துட்டு போயிருந்ததுன்னா அந்த பங்கும் உங்களுக்கு வரும். அதே மாதிரி தந்தையாருடைய உடல் நலம் பிரச்சனை ரொம்ப நாளாக அவருக்கு உடலில் பிரச்சனையில் இருந்துட்டு இருந்ததுன்னா அந்த பிரச்சனை தீர்ந்து அவருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா உடல் நலத்தில் இருந்த எல்லா ஒரு பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வந்து அவர் ரொம்ப அருமையான வாழ்க்கை அவருக்கு வந்து அமையும். ஸோ அதனால் உடல் சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஒரு தீர்வுக்கு வந்துடும். தந்தை மகன் மகள் உறவுல விரிசல் இருந்ததுன்னா அதையும் சரி பண்ணி இப்போ அவங்களுக்குள்ள ஒரு ஒரு நல்ல ஒரு உறவு முறை வந்து அருமையாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு நடக்கிற நல்ல விஷயங்கள் இதெல்லாம் நடக்கும். ஸோ அதே மாதிரி ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா வந்து ப்ரமோஷனுக்கு ரொம்ப நாளாக காத்திருந்தவங்களுக்குலாம் ப்ரமோஷன்லாம் கிடைக்கும். உங்களுக்கு ரெக்கக்னிஷன் கிடைக்கலையே, நம்ம பாட்டி வேலை செய்கிறோம், நம்மளை பற்றி எந்த ஒரு பாராட்டும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில் அதுக்கான வழி பிறக்கும். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் உடைய தொழிலில் வந்து நீங்கள் ரொம்ப அருமையாக உங்கள் தொழில் விருத்தி ஆகிறதுக்கு அருமையான பொற்காலமாக இந்த குரு பயிற்சி இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சரி, இதெல்லாம் வந்து நல்ல விஷயங்கள், குட் திங்ஸ் இதுன்னு தான் பார்த்துட்டோம். அடுத்தது பேட் என்ன, மெயினாக உடல் நலம் ப்ரா ப்ராப்ளம் தான் வரும். உடல்நல பாதிப்பு என்ன வரும், கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியாகும், கொழுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஜாஸ்தியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியானாலே ஹார்ட் ப்ராப்ளம் வரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ரொம்ப கொலஸ்ட்ரால் ஐட்டத்தெல்லாம் வந்து கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா ஜென்ம குரு, ராசியில் குரு இருந்தால் ஜென்ம குரு, ஜென்ம குருனாலே பிரச்சனை வரும், கண்டிப்பாக உடல் சார்ந்த பிரச்சனைகள் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. இது ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அருமையான நற்பலங்கள் நிறைய இருக்குது. ஏன்னா பார்வை அஞ்சு ஏழு ஒம்போதாம் பார்வை வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு எண்பது பர்சன்டேஜ் இந்த ரிஷபராசிக்காரங்களுடைய பலன்கள் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்ட்ரோ சிபின்ற சேனலில் பார்த்தீங்கன்னா திருமணத்தை பற்றி தான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வீடியோ கிட்டத்தட்ட இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவையான வீடியோ இங்கே இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த வீடியோலாம் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.